பொதுவாக ஒரு பெரிய இயக்குனர் அல்லது சமீபத்தில் ஹிட் அடித்த ஒரு இயக்குனர் அந்த படத்தில் உதவி செஞ்ச அந்த இயக்குனரோட உதவியாளர்கள் படம் பண்ணுனா அது எப்பவுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த படம் நிச்சயமாக வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து யார் நடிக்கிறாங்க, என்ன மாதிரியான கண்டென்ட்டு அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இயல்பாகவே எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். ஸோ அதனால தான் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஏதாவது ஒரு படத்தில் 2-3 படத்தில் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டரை விட பெரிய டைரக்டரோட ஒர்க் பண்ண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அல்லது அவரோட பெரிய படத்தில் ஒர்க் பண்ண ஹிட் அடித்த படத்தில் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர் இவங்கள்ட்ட தான் கதை கேட்கல ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. இதோ இப்போ அப்படி தான் நம்ம ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனரோட கதை சொல்லி ஓகே பண்ணி கிட்டத்தட்ட பூஜையே முடிஞ்சிருச்சு. அந்த இயக்குனர் வேற யாரும் இல்லை, நம்ம சுபாஷ் ராஜ் அப்படிங்கிற இயக்குனர் தான். இவருக்கு இதுதான் முதல் படம். இவர் வந்து லவ் டுடே படத்தில் நம்ம பிரதீப் ரங்கநாதன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு உதவி இயக்குனராக வேலை செஞ்சவர். இப்போ அவர் ஏஜிஎஸ்ல கமிட் ஆயிட்டாரு. இது வந்து ஏஜிஎஸோட 28வது படம். இதெல்லாம் ஓகே. யார் ஹீரோ ஹீரோயின் அப்படின்னு கேட்டால் இந்த படத்தில் நீண்ட நாளைக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுனு ஹீரோவாக நடிக்கிறார். ஸோ இந்த படத்தில் அர்ஜுனுக்கு ஜோடியாக நம்ம அபிராமி நடிக்கிறாங்க. அபிராமி யாருன்னு உங்களுக்கு தெரியும். தமிழில் முதல்ல லான்ச் ஆனதே நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்கு ஜோடியாக தான். மனோஜ்குமார் இயக்கிய வானவில்ங்கிற படம் 125 நாட்களுக்கு மேலே ஓடின ஒரு சூப்பர் ஹிட் படம். அந்த படத்தில் தான் அபிராமி அறிமுகமானாங்க. 2000ல் ரிலீஸ் ஆன அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். இப்போ அதுக்கப்புறம் மீண்டும் அர்ஜுனுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க இந்த படத்தில். அவ்வளோதானா அப்படி கேட்டால் இன்னும் 2 ஸ்பெஷல் இருக்குது. இன்றைய தமிழ் இளைஞர்களின் நெஞ்சங்களை கொள்ளை கொள்ளும் ஹீரோயின் பிரீத்தி முகுந்தன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் இந்த படத்தில் இருக்காங்க. அவங்க அர்ஜுனுக்கு ஜோடியாக இருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக மகள் கேரக்டர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தின் இன்னொரு பெரிய அடையாளம் நம்ம KGF, KGF 2 படங்களின் இசை அமைப்பாளர் தெறிக்க விட்ட மாஸ் பிஜிஎம்ஐ கொடுத்த நம்ம ரவி பாசுரர் அவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டரு. ஸோ இந்த படம் ஒரு அதிரடியான ஆக்ஷன் படம். அர்ஜுன் ரசிகர்களுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஃபுல் மீல்ஸ் இந்த படத்தில் இருக்குது அப்படிங்கிறதா தகவல் வருது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் அர்ஜுனுக்கு ரசிகராக இருக்கீங்க, இந்த படத்துக்காக யாரெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.